வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் Pothigai Tamil Sangam நெல்லையில் நடத்திய கலைஞர் நூற்றாண்டு நாள் விழாவில் கலைஞர் பெயரில் ஒரு புதிய பல்கலைக்கழகம் தொடங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி வைத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு நாள் நிகழ்ச்சியிலும் அதனை அந்த கோரிக்கையினை மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு நாம் வேண்டினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் ஏழாம் தேதி நடந்த Pothigai Tamil சங்கத்தினுடைய பத்தாவது ஆண்டு விழாவிலே நடக்க இருக்கின்ற நிதிநிலை அறிக்கை சட்டமன்ற கூட்டத் தொடரிலேயே இதனை அறிவிக்க வேண்டும் என்று நாம் கேட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு அனுப்பியிருந்த மனு, அதனை ஏற்றுக்கொண்ட முதல்வர் அவர்கள் இன்றைக்கு சட்டமன்றத்திலே கலைஞர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் அமைக்கப்படும் என அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பினை Pothigai Tamil Sangam வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த அறிக்கை அறிவிப்பை செய்த முதல்வருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கவிஞர் பேரா, திருநெல்வேலி.